இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நீதிமான்களுடைய உதடுகள் பிரியமானவைகளை பேச அறியும். நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். ஒரு மருத்துவமனையின் ஜன்னலோரம் பார்த்தபடி ஒரு நோயாளி சாய்ந்து படுத்திருந்தான். அதே அறையில் அவனை அடுத்து திரைக்கு மறைவில் நடக்க முடியாதபடி இரண்டாவது நோயாளியும் படுத்திருந்தான். அந்த இரண்டாவது நோயாளி வாழ்க்கையில் மிகுந்த வெறுப்பும் சலிப்பும் அடைந்தவராக இருந்தார். முதல் நோயாளி ஜன்னலுக்கு வெளியே தெரியும் பூந்தோட்டம், வாகனங்கள், பள்ளிக்கு செல்லும் அழகான மாணவர்கள் போன்றவர்களை குறித்து இரண்டாம் நோயாளிக்கு வர்ணித்து கூறுவான். இவைகளை கேட்ட படுத்து கிடந்த நோயாளிக்கு வாழும் ஆசை வந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக தேறி உட்கார்ந்தான். சில நாட்களில் ஜன்னலோரத்து நோயாளி இறந்து போய்விட்டான். அது இரண்டாம் நோயாளிக்கு சோகமாக இருந்தாலும் நர்சிடம் தன்னை ஜன்னலோர படுக்கைக்கு மாற்றுமாறு கேட்டுக்கொண்டான். அந்த படுக்கைக்கு அவன் வந்தவுடன் ஆசை ஆசையாக ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தான். அவனுக்கு ஏமாற்றமே காத்திருந்தது. வெளியே பூங்கா இல்லை, சாலை இல்லை, அவன் வர்ணித்த எதுவுமே இல்லை. ஒரு சுவர் மட்டுமே தெரிந்தது. இத்தனை நாட்கள் அந்த முதல் நோயாளி தன்னை ஏமாற்றி விட்டானே என்று நர்சிடம் முறையிட்டான். அதற்கு அவள் சிரித்தபடியே, ஐயா, அந்த முதல் நோயாளியால் எதையுமே பார்க்க முடியாது, ஏனென்றால் அவனுக்கு இரண்டு கண்களுமே தெரியாது என்றாள். இவன் அதிர்ந்து போனவனாக, பிறகு ஏன் அவன் அப்படி சொன்னான் என்றான். உங்களுக்கு வாழ்க்கையின் மேல் ஒரு ஈடுபாடு வருவதற்காக அவன் உங்களுக்கு நம்பிக்கை ஊட்டியிருக்கிறான் என்றாள். ஆம், என கருமையானவர்களே, இரு விழிகளிலும் ஒளி இல்லாத போதும் பிறர் வாழ்வில் ஒளியேற்ற முடியும் என்பதற்கு இவன் ஒரு சாட்சியாகும். நம் கர்த்தர் நமக்கு அருமையான கண்களை கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை நாம் அறிந்ததினால் நம்முடைய மன கண்களையும் அவர் திறந்திருக்கிறார். மற்றவர்களுடைய வாழ்க்கை ஒளி வீச நாம் முயற்சிக்கிறோமா? உங்களுடைய வார்த்தைகள் மற்றவர்களுக்கு நம்பிக்கை தருகின்றவைகளாக இருக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, நமதருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஜனங்களை உற்சாகப்படுத்தவும் சீர்படுத்தவும் தன்னுடைய நாவை பயன்படுத்தினார். அவர் தம்முடைய நாவை தேவனுடைய கரங்களிலே ஜீவனை அருளும் ஒரு கருவியாக மாற்றினார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்தில் ஆண்டவருடைய நாவை குறித்ததான ஒரு அற்புதமான வசனத்தை காண்கிறோம்.
இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார் என்பதே அது. தினந்தோறும் நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ இளைப்படைந்த ஜனங்கள் குறுக்கிடுகிறார்கள். அலுவலகத்திலும் அக்கம் பக்கத்திலும் பெரும் சுமையுடன் மக்கள் காணப்படுகிறார்கள். தேவன் உங்கள் நாவை ஆறுதலான வார்த்தையையோ சீர்படுத்தும் வார்த்தையையோ பேசும்படிக்கு பயன்படுத்த விரும்புகிறார். இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று இயேசுவால் பாராட்டப்பட்ட நூற்றுக்கு அதிபதியும், ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரிது என விசுவாசத்திற்காக பாராட்டப்பட்ட கானானிய ஸ்திரீயும் எவ்வளவு சந்தோஷம் அடைந்திருப்பார்கள். சீமோன் வீட்டிலே தன்னுடைய பாதங்களை கண்ணீரால் கழுவின அந்த பாவியாகிய ஸ்திரீ இயேசுவால் புகழப்பட்ட போது அவள் எவ்வளவு உற்சாகம் அடைந்திருப்பாள். உனக்காக நான் வேண்டிக் கொள்ளுவேன் என்று இயேசு சொன்ன போது பேதுரு எப்படியாய் பலப்பட்டிருப்பான். ஆம், சொற்பமான வார்த்தைகளில் எவ்வளவு பெரிய பலன்! ஜனங்களுக்காக தேவ அன்பானது உங்களுடைய இருதயத்திலே கொடுக்கப்பட வேண்டும் என நீங்களும் பரிசுத்த ஆவியானவரிடம் கேட்டு பெற்றுக்கொண்டால் உங்களாலும் இப்படிப்பட்ட உற்சாகமான வார்த்தைகளை பேச முடியும். அநேகர் ஆறுதலும் அடைவார்கள். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலே ஆண்டவரே அநேக பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே ஸ்தோத்திர ஆண்டவரே வாழ்க்கையிலே சோர்வடைந்தப்பா ஆண்டவரே ஹைப்பர் டென்ஷனினாலே பாதிக்கப்பட்டு கர்த்தாவே ஸ்ட்ரெஸ்ல டென்ஷன் அவர்கள் இருக்கிறதை நாங்கள் கேள்விப்படுகிறோம் ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. இப்படிப்பட்ட ஜனங்களுக்கு ஆண்டவரே அப்பா ஆறுதல் அளிக்கும்படியாக இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவரே எனக்கு கல்விமானி நாவை தந்தருளினார் என்று சொன்ன வசனத்தின்படி அப்பா ஆண்டவரே நாங்கள் அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே ஸ்தோத்திர ஆறுதல் படுத்தக்கூடிய தேற்றக்கூடிய வார்த்தைகளை பேச பரிசுத்த ஆவியானவர் எங்களை நீர் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆவியினால் நிரப்ப வேணுமாய் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.